தல அஜித் பார்த்தீங்கன்னா இப்போ படத்தில் நடிச்சிட்டும் இது பண்ணுறாரு. இப்போ நீங்கள் மறுபடியும் ஃபர்தராக ஏதாவது பண்ணுற மாதிரி இருக்கீங்க சார் ஹார்ஸ் ரைடிங்கில்?
பண்ணுவோமே. இப்போ நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது, இப்போ படங்கள் இருக்குது, இப்போ இது மாதிரி ஏதாவது கேரக்டர்ஸ் தோணும் போது கண்டிப்பாக பண்ணுவோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
இந்த படத்தில் இல்லைங்க சார், வெளியே அவர் சாம்பியன்ஷிப்பாக வாங்கியிருக்காரு இல்லையா, பைக் race அந்த மாதிரி நீங்கள்
பண்ணுவோங்க கண்டிப்பாக. Why not? கண்டிப்பாக. இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குல்ல, இப்போ இது கிரியேட் பண்ணியிருக்காங்களே, why not?
Sir, போலோக்குன்னு ஒரு பிரீமியர் லீக் கொண்டு வரும் பொழுது அது மக்கள்கிட்ட போய் சேர முடியுமா? இதற்கான ஆடியன்ஸ் இருக்காங்கன்னு தெரியும், பட் it's limited. So இதுல எப்படி ஒரு ரிஸ்க் இருக்கு, எப்படி ரிவைவ் பண்ண போறீங்க இந்த ஸ்போர்ட்?
போலோ பிரீமியர் லீக் வந்து அது லைக் டவுன் லெவல் எல்லாத்துக்குமே கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக இந்த ஒரு லீகே நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வெறும் ரைடிங் ஸ்கூலாக மட்டும் இருந்ததுன்னா குழந்தைங்க மட்டும் வந்து கற்றுக்கிட்டு ஒரு சர்டன் பாயிண்ட்ல ஸ்டாப் ஆயிரும். பட் இந்த மாதிரி ஒரு காம்படிஷன்ஸ் எல்லாம் வரப்ப என்ன ஆகும்னா அது வந்து கார்பரேட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க வந்து ஸ்பான்சர்ஷிப்பில் கொடுத்து ரைடர்ஸை வந்து உருவாக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள இன்டெகிரேட் ஆகும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு லீகே நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம்.
சார் பிபிஎல் கோயம்புத்தூர் இல்லாமல்
இந்த லீக் போட்டியெல்லாம் கோயம்புத்தூர்ல நடத்துகிற அளவுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்?
ஃபெசிலிட்டிஸ் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. ஆஸ் ஆஃப் நோ இல்லை, பட் நம்ம வந்து இதுக்கான ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்குது.
சார், பிபிஎல் கோயம்புத்தூர் இல்லாமல் மற்ற 4 ஸ்டேட் சொன்னீங்க நீங்கள், நம்ம ஊர்லேயே திருச்சி இதெல்லாம் சொல்ல டிஸ்ட்ரிக்ட் சொல்லியிருந்தீங்க. வேறு அவுட் ஆஃப் தமிழ்நாடு எதாவது பண்ணுற மாதிரி?
இல்லை, இந்த வருஷம் சீசன் 1 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் பண்ணுறோம். அது கோயம்புத்தூரில் மட்டும்தான் பண்ணுறோம். 9 டேஸ் ஈவெண்ட்டாக பண்ணியிருக்கோம். ஒரு நாள் இனாக்ரேஷன். ஸோ 10 டேஸ் ஈவெண்ட்டாக நம்ம பண்ணுறோம். ஸோ சீசன் 2 வந்து இதை நம்ம பேன் இண்டியா லெவல் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கோயம்புத்தூர், ஒன்று பெங்களூர், ஒன்று ஹைதராபாத், ஒன்று மகாராஷ்டிரா, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸில் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். சீசன் 3 will be குளோபலாக நம்ம பண்ணுற பிளானில் இருக்கோம். ஸோ லைக் துபாயில் நம்ம ரன் பண்ணுறோம் இந்த ஷோ. ஸோ ஒவ்வொரு இதுவும் லைக் 4 இயர்ஸுக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி.
சார், அந்த வெளியீடு எப்படி இருக்கு சார்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போது அந்தகன் வந்து ஆகஸ்ட் 15 நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். அண்ட் எல்லோரும் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துருக்கிற படம் எப்போ வருதுன்னு. கடைசியில் வந்து இப்போ ஆகஸ்ட் 15 ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போது 24, அதாவது வர வெனஸ்டே புதன்கிழமை வந்து ஒரு ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட் வச்சுருக்கோம். ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தோன்னே மக்கள் ரொம்ப கொஞ்சம் அவங்கள வந்து இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு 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 நல்ல விஷயம், அதாவது என்டர்டெயின்மெண்ட் சைட்லேருந்து. ஸோ அது ஒரு சாங் ஒன்று ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் 24th எல்லோரும் தெரிய வரும். அது
சார், அந்தகன் படத்தில் வந்து பழைய பிரசாந்த் எதிர்பார்க்கலாமா?
பழசு எதிர்பார்க்கலாம், புதுசு எதிர்பார்க்கலாம், டிஃப்ரெண்டான பிரசாந்த் எதிர்பார்க்கலாம், எல்லா விதம் பிரசாந்த் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
சார், அந்த படத்தோட பெரிய பட்ஜெட் படமும் ஒன்று கூட இறங்குது உங்க படம் கூட.
இப்போ இந்த படமே பெரிய பட்ஜெட் தான். அந்த பார்த்தீங்கன்னா வந்து ரைட்ஸே வந்து 7 கோடிக்கு வாங்கியிருக்கோம். இது மாதிரி யாரும் வாங்கினதில்லை. அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான ஸ்டார்ஸ், அதாவது சிம்ரன், பிரியானந்த், கார்த்திக் சார், அப்புறம் சமுத்திரகனி, யோகி பாபு, ஊர்வசி, அப்புறம் ஒரு நட்சத்திர பட்டாலுமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் வந்து எல்லாமே ஒரு லார்ஜர் the life scale எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து மக்கள் பார்க்கும்போது they will Really enjoy it and appreciate it.
Sir, நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த இதில் சொன்ன கதாபாத்திரங்கள் எல்லாமே நடிப்பில் வந்து நல்லா தீனி போடுற மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்.
Correct.
அவங்களுக்கு வந்து அந்த காட்சிகள் ஒதுக்கப்பட்டது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் படம்?
அதாவது அதனால தான் அவங்கள செலக்ட் பண்ணோம். அவங்களுக்கு வந்து கரெக்டான ரோல், அது ஆப்டான ரோல்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்காக தான் செலக்ட் பண்ணி அவங்களும் வந்து நாங்கள் கேட்டதும் அது அப்பாவோட டைரக்ஷன் வந்து சரி இந்த படம் நீங்கள் பண்ண சொன்னோடனே அவங்களும் எந்த ஒரு கேள்வி கேட்காம கண்டிப்பாக வந்து எனக்காகவும் அப்பாவுக்காகவும் சேர்ந்து படத்தை நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நான் நன்றியை ப்ரெஸ் மீட்டில் சொல்ல ஆசைப்படுறேன்.
சார், நடனத்தில் உங்களை அடிக்க முடியாது. இந்த கோட்டு படத்தில் வந்து உங்களுடைய நடனம் ரொம்ப பாராட்டு வந்திருக்கு.
சரிங்க. அது வந்து மெயின் காரணம் வந்து ராஜசுந்தரம் மாஸ்டரும் அண்ட் வெங்கட் பிரபு டைரக்டர் தான். அண்ட் வந்து இதில் இந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து என்னுடைய சகோதரர் விஜய் சாருக்கும் அதே மாதிரி பிரபுதேவா சாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு படத்தில் வந்து இந்த படம் நான் பண்ண காரணமே 3 பேருமே ஒரே சீனில் நடந்து இந்த டான்ஸ் ஆடணும்னு வந்து ஒரு ஃபீலிங் வந்து ஃபஸ்ட்டு வெங்கட் வந்து என்கிட்ட சொன்னார், நீங்கள் 3 பேரும் டான்ஸ் ஆடும்போது அப்படி தான் சார் காட்ட போகிறேன்னு. அதே மாதிரி காட்டியிருக்காங்க. அண்ட் நாங்கள் 3 பேரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணோம். And it is come out really well, very happy.
Multi star film அப்படிங்கிறது இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்துட்டு இருக்கு சார். பட் அதுல கேரக்டர் பண்ணிக்கையில இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதுல எப்படி
இப்போ மல்டி ஸ்டார் பார்த்தீங்கன்னா நான் வந்து திருவாதிரை டைம்லேயே பண்ணியிருக்கேன், கண்ணீர் துணல் பண்ணியிருக்கேன். நான் பண்ணாத அப்போவே நிறைய மல்டி ஸ்டார் பண்ணியிருக்கோம் நம்ம. This is the time to do multi star. வந்து எப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ, ஒரு கதை அமையுதோ, அப்போ வந்து கண்டிப்பாக எல்லா ஆக்டர்ஸும் சேர்ந்து அவன் வந்து நடிப்பாங்க. ஸோ இந்த படம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அது வந்து சொல்லி thanks to Venkat Prabhu and also the producer AGS. அவங்க வந்து really spend a lot of money. இது ஒரு மிக பிரம்மாண்டமான படம் வந்து ஆக்கணும்னு ஆசைப்பட்டு இப்போ இது அமைஞ்சிருக்கு. அண்ட் கண்டிப்பாக அது ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கு.
சார், 2024 வந்து இப்போ அந்த அப்புறம் கோட் இப்படி அடுத்தடுத்த ரிலீஸ் இருக்கு. இதை தாண்டி வேற ஏதாச்சும் அறிவிப்பு இருக்கா சார்?
இப்போ முதல்ல வந்து அந்தங்க ரிலீஸ் பண்ணுறோம். அது வந்ததும் வந்து அது வந்து பீப்புள் என்ஜாய். அது உடனே இமீடியட்டாக கோட் வருது, அது வந்து என்ஜாய் பண்ண போகிறாங்க. அடுத்து அது முடிஞ்சது அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
பாவம் சரியான இல்லை.
பெரிய அறிவிப்பு.
தமிழ் சினிமா எப்படி இருக்கு? ஏன்னா மற்ற மொழிகள் படங்கள்லாம் 1000 கோடி பட்ஜெட் தாண்டி போயிட்டு இருக்கு.
ஆமாம், நல்லா தான் இருக்குது தமிழ் சினிமா.
தமிழ் சினிமா எந்த அளவுக்கு இருக்கு?
இப்போ வந்து இப்போ எஸ்பெஷலி இந்த ஆகஸ்ட் 15 பார்த்தீங்கன்னா ஏராளமான படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த போட்டியே வந்து நல்ல விஷயம். அது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா நான் கருதுகிறேன். அண்ட் அதே மாதிரி நிறைய படங்கள் வரும்போது அப்படின்னா கண்டிப்பாக இண்டஸ்ட்ரி வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு, இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு நான் நம்புகிறேன்.
உங்களுடைய
பார்ட் 1 பார்ட் 2 அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு சார். நம்ம நீங்கள் நடிச்ச நிறைய பெரிய பெரிய ஹிட் ஃபிலிம்ஸுடைய பார்ட் 2 எடுக்கலாம்னு உங்களை அப்ரோச் பண்ணியிருப்பாங்க.
நான் பண்ண படங்கள் எல்லாமே நல்ல கதை, ஒரு நல்ல கதை இருந்தாலும் தான் படம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து அந்த கதை வந்து திரும்ப மறுபடியும் வந்து பார்ட் 2 எடுக்கணும்னா நான் கண்டிப்பாக எல்லா படமும் சொல்லுவேன் நான்.
சார், உங்களுடைய படம் எப்போ வந்தாலும் உங்களுடைய அந்த வரவேற்பு எப்பவுமே இருக்கும். அது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
அது வந்து கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரசிகர்களுக்கு அந்த அன்பும் அந்த ஆதரவும் வந்து வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என் மேலே ஒரு அன்பும் ஆதரவு வச்சுருக்காங்க. அவங்கள எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒருத்தர் வந்து ஒரு லவ் பண்ணுறது ரொம்ப கடினமான விஷயம். அது ஒரு டைம் எடுத்து அதை ரசிக்கிறாங்க. அது வந்து சொல்லும்போது ஆனால் நான் ரொம்ப நல்லா இருக்கீங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் சொல்லும்போது அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ ரசிகர்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பிபிஎல்ல எந்தெந்த மாதிரி இது பண்ணுறாங்க சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா தரோ பிரீட், இந்த நம்ம இண்டிஜினஸ் பிரீட்ஸ் எல்லாமே மிக்ஸ்டாக தான் நம்ம பண்ணுறோம். இதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ப்ரீடாக நம்ம பண்ணல. ஸோ இதில் இண்டிஜினஸ் ப்ரீட்ஸும் இருக்கும், தரோ ப்ரீட்ஸும் இருக்கும். இதில்
நிறைய ஸ்டார்ஸ் இருந்தாலும் டாப் ஸ்டார் நீங்கள் அசோசியேட் பண்ணுற காரணம் என்ன?
பிரசாந்த் அண்ணா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க வந்து ஆக்டிங் அந்த இதில் மட்டும் இருக்கும். பட் அவர் வந்து டெடிக்கேட்டடாக சின்னதுலேருந்து அவர் ரைடிங் பழகி முறையாக கற்றுருக்காரு. ஸோ அவருக்கு அந்த ஹார்சஸோட ஃபீல் வந்து அந்த பாட்டம் ஆஃப் ஹார்ட் இருக்கும். ஸோ மற்றவங்கெல்லாம் வந்து சினிமாக்காக அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் இருக்கும். பட் இவர் வந்து சினிமாக்காகன்னு இல்லை, ஒரு பிடிச்ச விஷயமா அவர் பண்ணியிருக்காரு. அதனால அவர் சூஸ் பண்ணி ஹேண்டில் பண்ணோம். And he's like well-wisher like. So அதுவும் ஒரு ரீசன்.
இப்போ அது மட்டும் இல்லாமல் போலோன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், இப்போது குதிரை சவாரி பார்த்தீங்கன்னா யார் வேணால் குதிரை மேலே ஏறி ஓட்டலாம். அது ஊட்டியில் இருக்குது, நம்ம மேலே ஏறி ஒரு ரவுண்ட் அடிப்போம். மெரினா பீச்சில் இருக்குது, ஒரு ஏறி ஒரு ரவுண்ட் அடிப்போம். ஆனால் அந்த மாதிரி ஹார்சஸ் வந்து ட்ரெயின் வந்து அது மட்டும்தான். பட் போலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்சஸ் தனியாக ட்ரெயின் பண்ணும். ஏன்னா இப்போ ஒரு குதிரை கிட்ட போயிட்டு ஒரு அப்படி கையை நீட்டாலே குதிரை மிரளும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் போலோ பொறுத்தவரைக்கும் அந்த வந்து மேண்டல்னு சொல்லுவோம், அதை வச்சு அடிக்கும் போது அது குதிரை கண்ணுக்கு பக்கத்துலேயே போகும். அதுக்கு பயப்பட அது அது ட்ரெயின் பண்ணும் போதே அந்த வந்து அந்த மேண்டில் பயப்படாமல் இருக்கணும். அதே மாதிரி குதிரைங்க வந்து மோதும், ரைடர்ஸ் மோதுவாங்க. மோதும் போது திரும்பி வந்து அந்த மற்ற குதிரையை வந்து எட்டி உதைக்கக்கூடாது. அது வந்து நிறைய ட்ரைனிங் இருக்காது. So it takes a very special training. அந்த மாதிரி ட்ரெயின் பண்ண குதிரைக்கு தான் வந்து they allow inside the polo காம்படிஷனில். அது மட்டும் ரைடரும் சரி, ரைடரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கில் இருக்கணும். ஏன்னா ரெண்டு குதிரை முட்டும் போது கீழே விழுறது ஈஸியாக இருக்கும், சான்சஸ் இருக்குது அது விழாமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி ஜென்டில்மேன் ஸ்போர்ட்டாகவும் ஆடணும். ஸோ நிறைய it's very technical sport சொல்லலாம் அது. அண்ட் ரொம்ப கஷ்டம், பார்க்குறது ஈஸியாக இருக்கும், பட் அது அந்த கேம் ஆடும்போது ரொம்ப கஷ்டம். ஸோ இது எல்லாமே வந்து உட்காந்து ட்ரெயின் பண்ணுறது, குதிரையாக இருக்கட்டும் ரைடர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நிறைய கேர் எடுத்து பண்ணுறாங்க. I'm sure வந்து நீங்கள் நெக்ஸ்ட் ஃப்யூச்சரில் பார்க்கும்போது இது அப்ரிஷியேட்.
சார், இவ்வளவு நுணுக்கமா சொல்லும்போது இது போன்ற கதைக்களத்துல வச்சு படம் பண்ணா ரெடியா இருக்கீங்களா இல்ல பண்ணியிருக்கீங்களா?
இப்போ தான் இப்போ வந்து பேஸ் செட்டாக இருக்குது. இப்போ வந்து கதை நெக்ஸ்ட் ஃபார்ம் ஆகும், படங்களும் நடக்கும்
சார், ஆணழகன் வின்னர் மாதிரி மீண்டும் வந்து முழு நேரம் வந்து நகைச்சுவை படம் ஏதாவது பண்ற ஐடியா?
நிறைய. அதாவது நானும் கதை கேட்டுட்டு இருக்கேங்க, நல்ல கதை எனக்கு தயவு செஞ்சு சொல்லுங்கள், நான் பண்ற ரெடி.
சார், அப்பாவோட இயக்கத்தில் நடிக்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்ட் ஜோனா இருக்கு?
யாரும்
அப்பாவோட இயக்கத்தில் நடிக்கணும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்ட் ஜோனா இருக்கு?
அப்பா வந்து இப்போ ஃபினாமினல் டேரக்டர்னு சொல்லுவேன். ஏன்னா அது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40-50 வருஷம் அனுபவம் இருக்குது இந்த இண்டஸ்ட்ரியில். அண்ட் அவர்கிட்ட நடிக்கும் போது அவர் அந்த ஆர்டிஸ்ட்டை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை சீன் சொல்கிற விதமும் சரி, அதே மாதிரி வந்து அதை எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற விதமும் சரி, ரொம்ப அழகாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். என்ன வேணுமோ அழகாக சொல்லி அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவார். யாரும் டென்ஷன் பண்ண மாட்டார். சடனாக வந்து இப்போ யாரோ ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நான் வெளில போகணும் கொஞ்சம் ஈஸியாக இந்த முடியும்னா உடனே அது சில டேரக்டர் வந்து அப்செட் ஆவாங்க. அப்படின்னு அப்செட் ஆக மாட்டார், சரி போயிட்டு நாளைக்கு வாங்க. ரொம்ப கேஷுவாக எல்லாரையும் ரொம்ப லவ்விங்காக ரொம்ப அணுகிற விதமே சரி, யாராக இருந்தாலும் they immediately fall in love with அப்பா. அண்ட் அவரோட டேரக்ஷனில் வந்து இப்போ வந்து இத்தனை படம் பண்ணியிருக்கேன். அண்ட் டெய்லி ஏதோ ஒன்று அவர்கிட்ட கற்றுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம டெக்னாலஜி என்னதான் தெரிஞ்சாலும் அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து இன்னும் எப்படி வேறு எப்படி எடுக்கலாம். ஆனால் அவர் வந்து எப்பயுமே அதை அப்டேட் பண்ணிடுவார். அவர் இந்த இப்போ வந்து இப்போ இந்த இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன இருக்கும், என்ன பிடிக்கும். ஸோ அந்த விதத்தில் வந்து I appreciate as a phenomenal director.
எங்க போனாலும் பொதுவாக கேட்கக்கூடிய கேள்வி வந்து கோட் அப்டேட்டாக இருக்கும் சார். கோட் படம் பற்றி நடிச்சிங்க, அதில் அனுபவம்
இவ்வளோ நேரம் அதை பற்றி தான் பேசியிருக்கேன். கோட் பற்றி ஃபுல்லாக சொல்லிட்டேன் நான்.
ஒரு சில படங்கள் நடிச்சது அந்த அனுபவம்.
கண்டிப்பாக அந்த டைம் இப்போ வந்து இப்போ இன்னைக்கு வந்து பீப்புளுக்காக வந்திருக்கேன். அப்புறம் அந்தகன் பற்றி பேசணும், இப்போ கோட் பற்றி கண்டிப்பாக பேசணும்.
Sir, OTT platform எப்படி sir?
It's again one more platform to show. அதாவது இப்போ மக்களுக்கு வந்து என்னென்ன என்டர்டெயின்மெண்ட் தாங்க. அவங்க வந்து தேட்டர் போய் பார்க்கும்போது அந்த பார்க்குற அனுபவமே வேறு. ஓடிடி வந்து நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது பார்க்குறதுக்கு அது ஒரு அகைன் லவ்லி பிளாட்ஃபார்ம்னு சொல்வேன் நான்.
சார், அந்த கேள்வி எதுக்காக கேட்கப்பட்டுச்சுன்னா, பெரிய ஸ்டார்ஸோட படம் வந்து பிக் ஸ்க்ரீனில் வந்துட்டு இருக்கு சார். சின்ன சின்ன படங்கள் எல்லாமே ஓடிடியிலே தான் சேல் பண்ணிட்டு இருக்க மாதிரி.
சரி, அது வந்து ஒரு ஒரு பிஸ்னஸுக்கு சம்மந்தம், அதாவது ஒரு பிஸ்னஸ் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அமையும். அது நம்ம எதுவும் செய்ய முடியாது, எதுவும் சொல்ல முடியாது. இப்போ எல்லாமே பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக ஒரு ரீசனுக்காக பண்ணுறாங்க இல்லையா?
சார், இல்லைன்னா சார், அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் சின்ன படங்கள்லாம் எடுக்கிறதுல கொஞ்சம்
அதுக்கு இப்போ நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ சின்ன படங்களுக்காக நிறைய சின்ன படங்களை போகிறதுக்கு சின்ன படம் பெரிய படம் கிடையாதுங்க. எல்லாமே கதை தான். கதை சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் அது சின்ன படம் பெரிய படமும் ஹிட் ஆகும் அது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் இப்போ கண்டிப்பாக வந்துட்டு இருக்கு, அது அவைலபிளாக இருக்குது.
சார், 2026 அரசியல் பயணம் இருக்கு.
2026 வந்து இப்போது இன்னும் 2 வருஷம் இருக்குது, அப்புறம் பேசுவோம்.
சார், இந்த போலோ பிரீமியர் லீக்ல இன்கேஸ் ஒரு செலிபிரிட்டி மேட்ச் மாதிரி வச்சிருந்தா நீங்க ஒரு டீமை லீட் பண்ணுவீங்களா? இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்களா?
நான் தான் கேப்டனுங்க, நான் தான் கேப்டன் அதுக்கு.
இதுக்கான போட்டியெல்லாம் எப்போ துவங்க போச்சு, எந்த மாதிரி அதுக்கான?
இதோட காம்படிஷன்
சார், பிபிஎல்ல வந்து டிஎன்பிஎல், ஐபிஎல்ல இருக்கும் சார். அந்த மாதிரி பிபிஎல்ல ஏதாவது ஐடியா இருக்குங்களா சார்?
இல்லை, அதான் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இப்போ மதுரை, சேலம், கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை, நெல்லை.
சென்னை, நெல்லை.
இப்போ வந்து இப்போது டிஎன்பிஎல் மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து இப்போது தமிழ்நாடு உள்ளே தான் நடக்க போகுது. அது நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா, அதுக்கப்புறம் வேர்ல்டு.
சார், நீங்கள் கேப்டனாக இருக்கும்போது கற்பனையாக இப்போ இருக்கக்கூடிய சினிமாவில் யார் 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 சேர்த்துருக்கீங்க?
எல்லாருமேங்க ஜாலியாக இருக்கும் எல்லாருமே.
சார், இந்தியன் 2 படம் பார்த்துட்டீங்களா சார்? ஏன்னா சங்கர் சார் கூட நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆ, பார்த்தேன். ஆமாம் ஆமாம்.
20 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த படம் இந்தியன் 2ன்றது எப்படி சார் பார்த்தீங்க?
அதாவது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வந்து இப்போ ஹார்ட் ஒர்க் போட்டு ஒரு படம் எடுக்கிறாங்க, அந்த ப்ரொடியூசர் வந்து செலவு பண்ணுறாங்க, நடிகர் வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த எஃபர்ட்டை வந்து நான் பாராட்டுறேன்.
சார், ஈஸியாக வந்து விமர்சகர்கள் வந்து இப்போ நிறைய படங்கள்ல வந்து இது பண்ணிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்
சோசியல் மீடியா இருக்கிறதுனால வந்து ஒரு எந்த ஒரு படமா இருந்தாலும் உடனே உடனே வந்து ரிவ்யூ கொடுத்துட்றாங்க.
ஆமாம்.
அதை பற்றி எப்படி?
அது அவங்கவுங்க கருத்து. அது இப்போது ஒரு படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு படம் வந்து எல்லாருக்கும் வந்து பிடிக்காம போகிறதுக்கும் வந்து நிறைய சான்சஸ் இருக்குது, பிடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அது அவங்கவுங்க கருத்து. அது அதுக்கு வந்து சுதந்திரமாக வந்து சொல்கிறதுக்கு நிறைய மீடியம்ஸ் இருக்குது. அது வந்து இன்டர்நெட் இருக்குது, யூடியூப்பு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் நிறைய இருக்குது. ஸோ வந்து அவங்கவுங்க கருத்தை சொல்லும் போது அதை நான் வரவேற்கிறேன்.
சார், நீண்ட நாளுக்கு அப்புறம் கோயம்புத்தூர் வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
கோயம்புத்தூர் மக்களை பற்றி ஒரு
நீண்ட நாள்னா இப்போ ஒரு 3 வாரம் முன்னே வந்தேன். அது முன்னாடி ஒரு 6 மாதம் முன்னாடி வந்திருக்கேன். ஸோ அதனால நீண்ட நாளாக இப்போது திரும்பி இப்போ வந்திருக்கேன் நான்.
இல்லை சார், மீடியா நீங்கள்
மீடியா மீட் பண்ண, ஆமாம் கண்டிப்பாக. அதாவது இப்போ மீடியா எப்பவுமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு வந்து எல்லாமே வந்து ஃபேமிலி மாதிரி இருக்காங்க. ஸோ இவங்களை எல்லாரும் இன்னைக்கு சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த பீப்புள் மூலியமாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஸோ என்னுடைய மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஃபார் ஆல்வேஸ் சப்போர்ட்டிங் மீ. எப்பவுமே கூட இருந்திருக்கீங்க, ஒரு பக்கபலமாக இருந்திருக்கீங்க, அதுக்கு என்னோட நன்றி.
சார், கடைசியாக ஒரே ஒரு 2026 இன்கேஸ் நீங்கள் அரசியல் அந்த பிளாட்ஃபார்ம்குள்ளே வரலன்னா உங்களோட சப்போர்ட் யார்? ஏடிஎம்கே டிஎம்கேன்றது கம்பேக்காக இருக்கும் சார். இப்போ விஜய் சார் அந்த மாதிரி வரப்போ உங்களோட சப்போர்ட்?
அதாவது நான் கொடுக்குற ஒரே பதில் வந்து மக்களுக்கு யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு என்னோட சப்போர்ட்.